ஓனர் பொண்டாட்டி, உன் ஆளை விட என் ஆளு தான் திறமைசாலி.
எதை வச்சு சொல்ற?
என் ஆளு காட்ட சுத்துவான். சூப்பர் டி.
என் ஆளு வீட்டை சுத்துவான்.
சரியான போட்டி. என் ஆளு மரத்துல நின்னு என்ன பாப்பான். Love you D.
என் ஆளு மாடியில நின்னு வேற பொண்ண பாப்பான்.
என் ஆளு காலால மண்ணை கிளறுவான். வாவ்.
என் ஆளு கையால சோத்தை கிளறுவான்.
என் ஆளு காலையில கொக்கரக்கோன்னு கூவுவான். சூப்பர் செல்லம்.
என் ஆளு காலையிலேயே குக்கருங்கன்னு தேடுவான்.
என் ஆளு கோவப்பட்டா கொண்ட செவக்கும். Thank you D.
என் ஆளு கோவப்பட்டா மண்டை பொளக்கும்.
என் ஆளு காக்காவை விரட்டி அடிப்பான். உன் மாமன் கெத்துடி.
என் ஆளு காஞ்ச துணிய மடிச்சு வைப்பான்.
நீ கத்துடி. என் ஆளு பூச்சிய புடிச்சு கொல்லுவான்.
என் ஆளு பேசியே கொல்லுவான்.
என் ஆளு எனக்கு அடிமை மாதிரி.
என் ஆளு யோ, உன் திறமைய தானே சொல்றேன்.
போதுண்டி. என் திறமையும் வேண்டாம், உன் பெருமையும் வேண்டாம். ஆள உரி.
உன் ஆளு சரியான பயந்தாங்கோலி.